தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இராமநாதபுரம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தும் மாபெரும் மீலாது விழாவும் சமய நல்லிணக்க விழாவும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே பங்கேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, வட்டார, நகர ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொறுப்பாளர்களே, ஆன்மீக தலைவர்களே, அனைத்து ஜமாத்தார்களே, கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அன்புக்கும் பாசத்துக்கும் உரித்தான தாய்மார்களே, நம் அனைவர் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தன்னுடைய பேரருளை என்றென்றும் சொரிந்தருள் புரிவானாக என்ற துவாவோடு என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சரி, போய் சொல்லிடுவோமே. கண்ணியமிக்கவர்களே, ஜமாத் தொழுகை இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையால் கூட்டத்தில் இருப்பவர்கள் கலைந்து செல்லாமல் தயவு செய்து அவருடைய இருக்கையிலே அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கூட்டம் நிறைவு பெற்றவுடன் ஜமாத் தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு நபரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதரை பற்றி ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதரை பற்றி விமர்சனங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் யார் இந்த மனிதர், இந்த உலகத்திலே அவர் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தார், அவர் மூலமாக இந்த சமுதாயத்திலே என்ன புரட்சி நடைபெற்றிருக்கிறது என்பதையெல்லாம் இன்றைக்கு அறிஞர் பெருமக்கள் ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த உலகத்திலே வாழக்கூடிய கோடான கோடி மக்களால் தினமும் மொழியப்படும் பெயராக ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அவருடைய வாழ்க்கை, அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகள், அவர்கள் ஏற்படுத்திய மாற்றங்கள் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தை தாண்டி மாற்று மத சகோதரர்களிடத்திலே இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக இந்த அரபுலகத்திலே அனுப்பப்படுவதற்கு முன்பாக அந்த அரபுலகத்திலே மக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்? காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பெண் குழந்தைகளை கல்லிலே அடித்து கொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். மனிதநேயம் அற்றவர்களாக இருந்தார்கள். அரக்கர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த மனிதர்களை பக்குவப்படுத்தி பொறுமையாளர்களாக, கண்ணியமிக்கவர்களாக, அல்லாஹ் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, நீதம் செலுத்தக்கூடியவர்களாக, பெண் பிள்ளைகளை நேசிக்கக்கூடியவர்களாக மாற்றி தந்த பெருமை ஹசரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. எல்லா மதத்திலும் ஒவ்வொரு தலைவர்கள் உருவாகிறார்கள். ஆனால் அந்த தலைவர்கள் எல்லாம் ஒரு சொல்லை சொல்லுவார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தி நடத்தி முடித்து அவர்கள் மரணம் அடைவது என்பது இயலாத காரியம். அப்படி நடைபெற்றதே கிடையாது. ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் எதை சொன்னார்களோ அதை செய்தார்கள், மற்றவர்களை செய்ய வைத்தார்கள். அதன் மூலமாக இந்த சமுதாயத்திலே மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அதனால்தான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய பேச்சுக்கள் உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அவர்களுடைய பிறந்த தினத்தை இப்படிப்பட்ட சமய நல்லிணக்க மாநாடுகளாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் பெருமானாரை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, கண்ணியமிக்கவர்களே, சமய நல்லிணக்கத்துக்கு நிறைய உதாரணங்கள் சொல்றாங்க, நிறைய இருக்கிறது. பெரியார் நிறைய பேசியிருக்கிறார், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள், விவேகானந்தர் பேசியிருக்கிறார், காஞ்சி பெரியவர்கள் நிறைய பேசியிருக்கிறார். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லி நேரம் இல்லாதனால முடிச்சிடுறேன். காஞ்சி பெரியவர் அவர்கள் இந்து சமயத்தில் மதிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய தலைவர். அவர் எல்லா சமய தலைவர்களும் அவர்களை மதிப்பாங்க. ஏன்னா அவர்களிடத்திலே மனிதநேயம் இருந்தது.
ஒரு தடவை காஞ்சிபுரத்தில் அவங்க இருக்கும்போது அவர்கள் கூட இருந்த சகாக்கள் எல்லாம் சொன்னாங்களாம், பெரியவர் அவர்களே, பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல்ல எப்ப பார்த்தாலும் பாங்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த பாங்கு சொல்றதை வந்து நிறுத்துறதுக்கு நீங்க ஒரு முயற்சி எடுத்து அந்த பாங்கு சொல்றதை நிப்பாட்டுறதுக்கு நீங்க ஒரு முயற்சி எடுங்க என்று சொன்னபோது காஞ்சி பெரியவர் அவர்கள் சொன்னார்களாம், அப்படிலாம் செஞ்சிடாதீங்கப்பா, அந்த பாங்கு சத்தத்தை காலையில 4:30 மணிக்கு கேட்டுட்டு தான் நானே பூஜைக்கு எந்திரிக்கிறேன், எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது அந்த பாங்கு சத்தம் தான், அந்த பாங்கு சத்தம் எப்பொழுதும் போல நடைபெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும் என்று காஞ்சி பெரியவர் அவர்கள் சொன்னதாக நாம் வரலாறுகளிலே படித்திருக்கிறோம். ஆகவே கண்ணியமானவர்களே, உலகம் நிறைய பெரிய பரந்த நாடு. உலகத்திலே நான் பல நாடுகளில் போயிருக்கிறோம், வந்திருக்கிறோம். அதிலே மிக பெரும்பான்மையாக எல்லா தரப்பு மக்களும் வாழக்கூடிய ஒரு நாடு என்று சொன்னால் அது இந்தியா. அந்த இந்தியாவிலேயே மிகப்பெரிய மனிதநேயத்தை, சமய நல்லிணக்கத்தை போற்றக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டிலேயும் மிக முக்கியமாக இந்த ராமநாதபுரம் மாவட்டம் சமய நல்லிணக்கத்திற்கு, மனித நேயத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஜமாத் உலமா சபையின் மூலமாக இது மாதிரியான இந்த விழாக்கள் நடத்தப்படுவது உண்மையிலேயே மகிழ்ச்சியை தருகிறது, சந்தோஷத்தை தருகிறது. மாநில ஜமாத் உலமா சபையினுடைய நிர்வாகிகளுக்கு எங்களுடைய உலமாக்களின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.